Hi friends, welcome to Udumalai Kitchen. இன்றைக்கி நம்ம உடுமலை கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். கம்பு தோசை. எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசை இல்லாமல் இது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போய். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் கம்பு போட்டுக்கலாம். இது நல்லா சுத்தம் பண்ண கம்பு, இதில் கல் தூசியெல்லாம் இருக்காது. அதே கப்பில் ஒரு கப் இட்லி அரிசி போட்டுக்கலாம். அரை கப் உளுந்து போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா கழுவிடுங்க. 2-3 தண்ணி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஒரு 4-5 மணி நேரம் நல்லா ஊறணும். நான் வந்து காலையில் ஒரு 9 மணிக்கு நான் ஊற வச்சேன். இப்போ பாருங்கள், நல்லா கழுவிடணும். ஏன்னா அது மேலே உள்ள உமிலாம் இருக்கும். நல்லா கழுவுனதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி ஊற்றி அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 4 மணி நேரம் அப்படியே நல்லா ஊறட்டும். காலையில் 9 மணிக்கு வச்சா நம்ம மத்தியானம் லஞ்சி சாப்பிட்டுட்டு அரைச்சி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டே இருக்கட்டும். இங்கே பாருங்கள், நான் ஒரு 3 மணிக்கிட்டே எடுத்து பார்த்தா நல்லா ஊறி இப்படி இருந்துச்சு. இப்போ நான் மிக்சி ஜாரில் தான் நான் அரைக்கிறேன். நீங்கள் கிரைண்டரில் நிறைய போடுறதா இருந்தால் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். நான் 2 கப்பு தானே போட்டோம். அரிசி ஒரு கப்பு, கம்பு ஒரு கப்பு போட்டோம், அரை கப்பு உளுந்தும் போட்டோம். அதனால் மிக்சி பெரிய ஜாரில் போட்டு நான் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அது கொஞ்சம் குருணை குருணையாக தான் இருக்கும், ரொம்ப நைஸாக அரைப்படாது கம்பு. இந்த பாருங்க, அரைச்சாச்சு. ரொம்ப தண்ணிலாம் ஊற்றி அரைக்காதீங்க, கொஞ்சம் ஊற்றினா போதும். இந்த பாருங்க, இதில் இட்லியும் கூட ஊற்றிக்கலாம். இந்த மாவுலே நல்லா அரைச்சாச்சு. இப்போ அரைச்சதை நல்லா ஊற்றி மூடி வச்சிடணும். அப்படியே புளிக்கட்டும். நைட்டு டின்னருக்கு தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்றதா இருந்தால் நைட்டு அரைச்சி வச்சுருங்க. இங்கே பாருங்கள், உப்பு ஒரு டீஸ்பூன் உப்பும் போட்டு நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடணும். அப்படியே நல்லா பாருங்கள், இப்படி கட்டியாக இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆக்கிடாதீங்க. இதில் இட்லி கூட ஊற்றிக்கலாம். நல்லா பஞ்சு மாதிரி வரும் இட்லி. நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு இட்லி செஞ்சு காட்டுறேன். மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், இது நைட்டு 8 மணி இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே புளிச்சு பொங்கி வந்திருக்கு. நல்லா நல்லா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அப்படி நுர நுரையாக நிற்கிது. இப்போ நல்லா தோசை தவா காஞ்சிக்கிட்டு இருக்கு. காஞ்ச தவாவில் 2 கரண்டி அப்படியே ஊற்றிருக்கேன். ஊற்றி அப்படியே நீங்கள் நல்லா சுற்றி விட்ருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் நெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை ஊற்றிக்கோங்க. நான் எண்ணெய் தான் ஊற்றினேன். சுற்றி வர நல்லா கிறிஸ்பியாக முறுமுறுன்னு நல்லா வரும். ரொம்ப சன்னமாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றுனா இன்னும் முறுமுறுன்னு வரும். நான் ஓரளவு ரொம்ப கெட்டியாக ஊற்றாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஊற்றுனேங்க. பாருங்க, அழகாக பூ போல் ஒரு தோசை வந்துருச்சு. நல்ல ஹெல்த்தியான தோசையும் கூட இது. நம்ம வாரத்தில் 2 நாளைக்கு இந்த தோசையை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.